வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 19th November post market போட்டு பார்த்துடலாம். 7 days ஃபாலுக்கு அப்புறம் Market ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. அந்த கேப் அப்பில் ஓப்பன் ஆனதும் அதுக்கப்புறம் 200 பாயிண்ட் ஏறிச்சு. அதாவது இன்னைக்கு வந்து 300 பாயிண்ட்ஸ் கெயினில் இருந்துச்சு. பார்க்குறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் Market 300 பாயிண்ட் க்ரீனில் இருக்குது. நம்ம போர்ட்ஃபோலியோ எல்லாமே வந்து டர்ன் ஆயிடுச்சு. எஃப்ஐஸ் மூட்டை கட்டிட்டு வந்துட்டாங்க நம்ம இந்தியாவுக்கு அப்படின்னு தான் 2 மணி வரையுமே எல்லாமே நினச்சிருப்போம். ஆனால் 2 மணிக்கு மேலே அப்படியே வந்து மேட்ரு மாறிடுச்சு. அதாவது எஃப்ஐஸ் நல்லாவே பை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மூடில் இருந்தாலும் குளோபல் சென்டிமெண்ட் வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. உக்ரைன் என்ன பண்ணாங்க, புதுசாக வந்து ஒரு மிசைலை வந்து லான்ச் பண்ணிட்டாங்க ரஷ்யா மேலே. ஸோ அதை பற்றி நம்ம லேட்டர் பார்க்கலாம். இதனால வந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஹையிலிருந்து ஆல்மோஸ்ட் 250 பாயிண்ட்ஸ் Nifty டவுன் ஆயிருக்குது. Sensex ஹையிலிருந்து 900 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது. ரொம்பவும் வந்து ஒரு சிவியரான ஒரு selling pressure after 2 o'clock. Okay, எதனால் இந்த சிவியரான செல்லிங் ப்ரெஷர்? ரஷ்யாவும் உக்ரைனையும் இந்த சண்டை ரொம்ப நாளாக நடந்துட்டு தானே இருக்குது. எதனால் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய பதற்றம் அப்படிங்கிறதெல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் எஸ்டர்டே வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து லைக் 0.13%, Nasdaq index 111 points வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, அதாவது 0.6%. Nasdaq இண்டெக்ஸில் high weightage Apple almost 1.5%, Netflix 3%, Tesla 5% increase ஆயிருக்குது. அந்த டெஸ்லாவுக்கு வந்து சொல்லிக்கவே தேவையில்லை. ஏன்னா ட்ரம்ப்புக்கு வந்து நேரடியாக வந்து சப்போர்ட் பண்ணுனது எலான் மஸ்க்கு. ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் எலான் மஸ்க்கு வந்து என்ன சொல்கிறது, துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்காங்களே. இப்போ வந்து ட்ரம்ப்போடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் டெஸ்லாவுக்கு சம் அப்ரூவல் கிடைக்குது. அதாவது டிரைவரே இல்லாமல் கார் ரன் ஆகிறதுக்கு உண்டான அப்ரூவல் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் வந்துருக்குது. அதனால வந்து டெஸ்லா வந்து 5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ட்ரம்ப் வின் ஆனதுக்கப்புறம் டெஸ்லா ஆல்மோஸ்ட் 20-25% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து எலான் மஸ்க்கு வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் சம் போஸ்ட்டுக்கு வராரு. அடுத்து ஒரு 10 வருஷத்துக்குள்ள எலான் மஸ்க்கு பிரசிடென்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல.
ஸோ யூஎஸ் Market வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு ஏசியன் மார்க்கெட்டும் வந்து ஹையில் தான் இருந்துச்சு. Japanese Nikkei 0.5%, Hang Seng index, Shanghai index each 0.4% to 6% ஹையில் இருந்துச்சு. அதை ஃபாலோ பண்ணி நம்ம கிஃப்ட் Nifty யும் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு, 5270 பாயிண்ட்ஸு. பட் நம்ம கிஃப்ட் Nifty ஓப்பன் ஆனது 100 பாயிண்ட்ஸ் க்ரீனில் ஓப்பன் ஆச்சு. அதாவது 23,550ல் ஓப்பன் ஆகிட்டு நான் ஸ்டாப்பாக ஏறிச்சு. அதாவது எங்கேயுமே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரே வர கிடையாது. அதாவது எஃப்ஐஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ளே வந்து பை பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சு. ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. HDFC bank, TCS, Infosys, Reliance. So high weightage stock எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்கு வந்து ஏறினா தான் Market ஏறும். ஸோ அது வந்து யார் சப்போர்ட் பண்ணுறது? எஃப்ஐஸ். டொமஸ்டிக் என்ன தான் பை பண்ணாலும் அவங்க வந்து ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக் வந்து பை பண்ண மாட்டாங்க, பென்னி ஸ்டாக் தான் வந்து பை பண்ணுவாங்க. எஃப்ஐஸ் உள்ள வந்துட்டாங்க, Market இன்னைக்கு வந்து கிளியராக வந்து நல்லாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இருந்துச்சு 2 o'clock வரைக்கும். பட் இன்னைக்கு Nifty வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து 23,800 around, 23,780 around. So அது வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ், ஓகேங்களா? அந்த லெவல் வந்துட்டு அதே லெவல் ரேஞ்சில் தான் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் தான் வந்து ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் ஒன்று வந்துச்சு, உக்ரைன் வந்து மிசைல் வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அது இன்னும் கப்புள் ஆஃப் மினிட்ஸில் என்னங்கிற நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ அந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் சிவியரான செல்லிங் ப்ரெஷர் ஹையிலேருந்து ஆல்மோஸ்ட் 250 பாயிண்ட்ஸ் 23,450 வரையும் வந்துருக்குது. அதே மாதிரி பேங்க் Nifty 50,600 to 50,900, அங்கே வந்துட்டு 50,400. இன்னைக்கு ஃபைனலாக Sensex 239 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருது. ஒரு வேளையே வந்து Market வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருது ஆஃப்டர் 7 டேஸ் ஃபாலுக்கு அப்புறம். அதாவது ஹையிலேருந்து 900 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது Sensex. Nifty 65 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 23,518 வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு செக்டார் வைஸ் பார்க்கும்போது realty, auto 1% to 2% ஹையில் க்ளோஸ் ஆகுது. IT index 2% around ஹையில் இருந்தது, க்ளோஸ் ஆனது 0.75% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸ் பார்க்கும்போது மார்ஜினலாக வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது, ஓகேங்களா? இதுதான் வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. ஓகே, இந்த ரஷ்யா உக்ரைன் வார் வந்து நடந்துகிட்டே தானே இருக்குது. இதுலன்னு இன்னைக்கு இவ்வளோ ஒரு பதற்றம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது நான் ஒன்று அதாவது சிபிஎஸ் நியூஸ் அப்படிங்கிற ஒரு நியூஸ்ல இருந்து நான் படிச்சிருந்தேன். அந்த நியூஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து பைடனுடைய கவர்மெண்ட் இன்னும் 2 மந்த்தில் வந்து க்ளோஸ் ஆகுது. அவர் வந்து ஒயிட் ஹவுஸை வந்து காலி பண்ணிட்டு சாவி வந்து ட்ரம்ப்புக்கிட்ட கொடுத்துட்டு போக போறாரு. ஸோ இந்த நம்ம தான் அந்த ஒயிட் ஹவுஸ் வந்து காலி பண்ண போறோம்ல அப்படிங்கும்போது நம்ம வந்து ஏற்கனவே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களை எல்லாத்துக்குமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பைடன் நினச்சிக்கிட்டாரு.
பைடனுடைய ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் யார் அப்படின்னா உக்ரைன் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி. அந்த ஜெலன்ஸ்கிக்கு பைடன் என்ன பண்ணிக்கிறாரு அப்படின்னா, அதாவது ATACMS அப்படிங்கிற ஒரு மிசைல், இந்த மிசைல் வந்து 190 மைல்ஸ் தூரத்துலையும் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான மிசைல் வந்து கொடுத்துருக்கிறாரு. இவங்க உக்ரைன் வந்து லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வரிசையாக வந்து லான்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து ரஷ்யாவில் போயிட்டு ரொம்ப அட்டாக் பண்ணிருக்குது. அதையும் வந்து சம் ரஷ்யா வந்து அதையும் வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. பட் அதுக்குண்டான கிளியரான நியூஸ் கிடையாது. பட் உக்ரைன் ரஷ்யா மேலே இந்த மிசைல் வச்சு லான்ச் பண்ணிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் டைமாக அந்த மிசைலை வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்துருக்குது. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கு வந்து நார்த் கொரியா வந்து டைரக்டாக சப்போர்ட் பண்ணுறாங்க. உக்ரைனுக்கு எப்படி வந்து America சப்போர்ட் பண்ணுதா, ரஷ்யாவுக்கு நார்த் கொரியா டைரக்டா வந்து வெப்பன்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் 11,000 ட்ரூப்ஸை வந்து டைரக்டா வந்து களம் இறக்கியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து ரஷ்யாவில் இருக்கிற மெயின் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா, இந்த உக்ரைன் பண்ண வேலைக்கு தேர்ட் வேர்ல்டு வார் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த நியூஸ் வந்து ரொம்ப வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது. இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கிற நிகழ்ச்சி. ஓகேங்களா? இன்னும் நாளைக்கு வந்து நமக்கு வந்து ஹாலிடே. ஸோ நாளைக்கு வந்து எந்த மாதிரியான அட்டாக் நடக்குது, இல்லை இந்த அட்டாக் வந்து அப்படியே க்ளோஸ் ஆகுமா, ட்ரம்ப் வருவாரா, நடுவில் வந்து இவர் வந்து சமாதானம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எதுவும் தெரியாது. பட் ஆஸ் ஆஃப் now இதுதான் வந்து நடந்திருக்குது. ஓகேங்களா? இது வந்து குளோபல் டென்ஷன். நம்ம இந்தியாவுக்கு வரலாம். இன்னைக்கு வந்து நம்ம Market வந்து ஹையில் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு. பட் அகைன் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஹையிலேருந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர். அதாவது Market வந்து பியாரிஷ் Market அப்படின்னா நெகட்டிவ் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதுதான் இன்னைக்கு நடந்தது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். ஆஃப்டர் 2 o'clock வந்தது. நாளைக்கு வந்து நமக்கு வந்து ஹாலிடே. மகாராஷ்டிரா அண்ட் ஜார்க்கண்ட் இங்கே வந்து எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன் முடிஞ்சோடனே வந்து எக்ஸிட் போல் வரப்போகுது. இந்த எக்ஸிட் போலுடைய இம்பேக்ட் நமக்கு வந்து தேர்ஸ்டே மார்னிங் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் எக்ஸிட் போல் வந்து இப்போ இந்த ரீசெண்டாக வந்துட்டு இருக்கிற எக்ஸிட் போல் எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகல. ஓகேங்களா? பார்லிமெண்ட் எலெக்ஷன் அதில் வந்து எக்ஸிட் போல் என்ன வந்துச்சு, என்ன நடந்திருக்குது, அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதை விடுங்க. இப்போ ரீசெண்டாக ஹரியானாவில் வந்து காங்கிரஸ் தான் வின் பண்ணும் அப்படின்னு எக்ஸிட் போல் எல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்துச்சு? ஸோ இந்த எக்ஸிட் போல் எதுவுமே வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக கிடையாது. ஸோ இதுக்கு வந்து Market எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. பட் எக்ஸிட் போலுங்கிறது ஜஸ்ட் ஒரு என்ன சொல்கிறது, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எக்ஸிட் போல் கொடுக்கறது தான். ரியல் கவுண்டிங் வந்து நமக்கு வந்து சாட்டர்டே, அதனுடைய இம்பேக்ட் வந்து நெக்ஸ்ட் மண்டே தான் இருக்கும். ஸோ Market வந்து ஹைலி வாலட்டைல் இருக்கும், கண்டிப்பாக வாலட்டிலிட்டி இருக்கும்.
இப்போ வந்து Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து ஹை தான். ஹையிலேருந்து ஆல்மோஸ்ட் 300 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது அதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட்டுங்கிறது 23,350 23,200 வரையும். பட் தேர்ஸ்டே Market எப்படி இருக்கும், எக்ஸிட் போல் என்ன சொல்லுது அப்படிங்கிறது எல்லாமே வந்து வெனஸ்டே ஈவினிங் நான் வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, லைக் கோல்டு வந்து $2608 sorry ounce இருக்குது. பிரெண்ட் க்ரூடு $73 பெர் பேரலுக்கு இருக்குது. பிட்காயின் வந்து 90,000 வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. டாலர் இண்டெக்ஸ் 106ல் இருக்குது. US 10 year bond yield 4.4ல் இருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் 350 பாயிண்ட்ஸ் டவுனில் இருக்குது. நம்ம Market க்ளோஸ் ஆகும்போது 250 பாயிண்ட்ஸ் டவுனில் இருந்துச்சு. இப்போ வந்து 350 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஏசியன் Market எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ நான் லேட்டாக தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். 7:30க்கு தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்டேட் ஆயிடுச்சு. எஃப்ஐஸ் 3411 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. அப்சல்யூட்லி இது வந்து ஆஃப்டர் 2 ஓ கிளாக் மேலே தான் செல் பண்ணியிருப்பாங்க. டொமஸ்டிக்கு 2783 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? எனிவே வெனஸ்டே ஹாலிடே, ஸோ எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு ஈவினிங் வீடியோவில் பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.